எத்தனை குறளுக்கு? அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது அதிகாரம், இன்பத்துப்பாலில் இருபத்தஞ்சு, மொத்தம் நூற்றி முப்பத்தி மூணு. பொதுவாக பெண்கள்லாம் வள வள வளவன்னு பேசுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த ஒரு பாட்டில் எல்லா திருக்குறளுடைய பொருளும் அடக்கம். ரொம்ப அருமையான பாட்டு. இந்த பாட்டை பாரதி எடுத்து காட்டுறான். அவன் என்ன சொல்றான், ஒரு தராசை எடுத்து எல்லா இலக்கியங்களையும் சங்கத்திலேருந்து இன்னைக்கு இருக்கிற அத்தனையும் தூக்கி ஒரு தராசுல ஒரு பக்கம் வச்சு ஔவையாரை ஒரு பக்கம் வைத்தால் ஔவையார் தட்டு தான் தாழும். ஔவைய மாதிரி எழுதுறதுக்கு யாராலே முடியாது. அறம் எத்தனை விளக்கம் சொல்லியிருக்கீங்க, ஈதல் அறம், அவ்வளவுதாங்க. ரெண்டே ரெண்டு சொல்லில் அத்தனையும் கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது திருக்குறட்பாக்களில் வள்ளுவர் சொன்ன அத்தனையும் சொல்றாங்க. ஈதல் கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷம் எவ்வளவு மகிழ்ச்சி. ஈத்துவக்கும் இன்பம், ஈத்துவக்கும் இன்பம் யாருக்கெல்லாம் தெரியலையோ அவன் மனசு எப்படியா வைத்து இழக்கும் வன் கணவர்ச்சி. அவன் அவன் வந்து இதயமே கிடையாது, கல்லு. கொடுக்கறதுல வர்ற சந்தோஷம் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சின்னு அவர் நிறைய பாடல்களை சொல்றாரு வள்ளுவர் பெருந்தகை. அம்மா ரெண்டே வரியில ஈதல் அறம். சரி.